என்னுடைய சமுதாயத்திற்கு அது சிந்தித்து அது செயல்படுத்த மருத்தாயனால் அந்த கட்சி பதவி எனக்கு தேவையில்லைன்னு சொல்லிட்டு தான் அந்த பதவியை விட்டு வெளியில் வந்துருக்குறாங்க வருங்காலங்களில் ஏமாற்றப்படக்கூடாது என்ற அடிப்படை நோக்கத்தோடு தான் இன்றைய வரைக்கும் நம்ம போராடிக்கிட்டே இருக்கிறோம் இன்னைக்கு சென்னையில் வந்து என்னுடைய வாழ்க்கை திறத்தை உயர்த்தி வந்திருக்கேன் பிறகு பல்வேறு கட்ட போராட்டங்கள் பல்வேறு கட்ட முயற்சிகள் அதெல்லாம் முறியடித்து திமுக கழகத்தில் ஒரு மாநில மாணவரணி துணைச் செயலராக பதவி ஏற்றன்னு சொன்னால் அது நம்ம சமுதாயத்துக்கு கிடைத்த பெருமையாக தான் பார்க்குறேன் காரணம் என்ன இந்த சமுதாயத்தை சார்ந்தவன் இந்த அரசியல் கட்சியில் இந்த பதவியில் வரக்கூடாது என்ற ஆணவத்தை ஒடுக்க வேண்டும் அதே போல் எல்லாரும் சமநிலை பெற வேண்டும் என்ற அடிப்படை நோக்கத்தோடு நான் அந்த மாநில பதவியை வாங்கியடைந்தேன் ஆனாலும் அந்த பதவியை சரியான முறையில் உரிய நேரத்தில் அந்த தேவையை செய்து கொடுத்தேன் அதே போல் தலைவர் கலைஞர் அவர்கள் இறந்து இறந்தபோது தலைவர் தளபதி அவர்கள் அந்த இடத்துல அழுத சூழ்நிலையை பார்த்து கட்சிக்கு விசுவாசமாக இருக்க வேண்டும் என்ற அடிப்படையில் மூணு இடைத்தேர்தல் வந்தது ஒன்று தஞ்சையில் இருந்தவருக்கு இடைத்தேர்தல் தஞ்சையில் டி கேஜி நீலமே எம்எல்ஏவாக இருந்தார் அவருக்கு இடைத்தேர்தல் வேலை செய்து என்னுடைய சொந்த பணத்தில் செலவு பண்ணி அந்த இடத்துல அந்த எம்எல்ஏவை ஜெயிக்க வைக்கிறதுக்கான அடிப்படை விஷயமாக நான் அமைத்து கொடுத்தேன் அதே போல் கரூரில் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு இடைத்தேர்தலை வேலை செய்து அங்கேயும் கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தெட்டு ஐம்பது நாள் இருந்து அந்த திமுக கழகத்துக்காக வேலை பார்த்து அந்த இடத்துலையும் என்னை யார் நிரூபித்து அந்த தேர்தலில் வெற்றியடை செய்தேன் அது மட்டும் கிடையாது பல்வேறு முயற்சிகள் பல்வேறு விஷயங்களில் திமுக கழகத்து தொடர்ந்து போராடி அவர் சொன்னதெல்லாம் செய்து கொடுத்து என்னுடைய அந்த இடத்துல ஆளுமை என்ன இந்த பதவிக்கான உரிமை என்னன்றதை பெற்றெடுத்து அந்த இடத்துல நிருபித்து காத்து தான் நாங்கள் எதுவும் வெளில வந்துருக்கீங்களோ தவிர வேற ஒரு எந்த ஒரு மாற்றமும் கிடையாது அதே போல் இந்த கொரோனாவில் தஞ்சாவூரில் சார்ந்து இருக்கக்கூடிய அந்த பகுதியில் இருந்தவங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு மாத காலமாக அந்த உணவுகள்லாம் கொடுத்து உடைகள்லாம் கொடுத்து அங்கே இருக்கிறவங்களுக்கு தொடர்ந்து அந்த உதவியெல்லாம் செய்து இன்னைக்கு பல்வேறு நேரங்களில் இன்னைக்கு தஞ்சையில் கேட்டால் தெரியும் அத்தனை இடத்துலையும் நம்ம அவ்வளோ உதவிகள் செய்திருக்க அடிப்படை காரணம் என்ன சொன்னால் நம்ம சமுதாயம் அப்படிப்பட்ட சமுதாயம் அடுத்தவர்களுக்கு உதவியை பார்த்த சமுதாயம் தவிர நம்ம வந்து அடுத்தவர்களுக்கு எடுத்தவர்கள் சமுதாயம் கிடையாது ஆனால் இந்த சமுதாயத்தினுடைய அடிப்படையில் என்னுடைய தலைமை நான் போய் கேட்டேன் எங்களுடைய சமுதாயம் கிட்டத்தட்ட எழுபத்தைந்து ஆண்டு காலமாக பின்னோக்கி இருக்கிற சமுதாயமாக இருக்கிறது இந்த சமுதாயத்திற்கான எந்த ஒரு முன்னேற்றமும் கிடைக்கல இந்த சமுதாய மக்கள் இதுவரைக்கும் விளிம்புநிலை மக்களாகவே இருந்து வாழ்ந்து வந்திருக்கிறார்கள் அவருடைய பிள்ளைகள் படிப்பு அவருடைய அடுத்த கட்ட வளர்ச்சி பொருளாதாரம் மிக பின்தங்கிய அளவில் எங்களுடைய சமுதாயம் இருக்கிறது எனவே என்னுடைய சமுதாயத்தினுடைய அடுத்த குழந்தைகளுடைய அடுத்த சந்ததிகளாக இருக்கக்கூடிய வாரிசுகளுடைய நிலைமை மிக மோசமான நிலைமை ஆகிவிடும் நாங்கள் இத்தனை ஆண்டு காலம் போராடிட்டோம் எங்களுடைய படிப்பை நாங்களே படிச்சுக்கிட்டோம் எங்களுடைய முன்னேற்றத்தை நாங்களே அடைஞ்சுக்கிட்டோம் இன்றைக்கி உங்க கட்சியில மாநில பதவி வாங்குற அளவுக்கு தகுதி எனக்கு இருந்தாலும் கூட என் குழந்தைக்கு அந்த தகுதி இருக்குமான்னு எனக்கு தெரியாது அதனால என்னுடைய சமுதாயம் முன்னேற வேண்டும் என் சமுதாயத்திற்காக என்னுடைய அத்தனை உழைப்பையும் குடுங்கன்னு அந்த அரசாங்கத்தில் இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த திமுக கழகத்தில் நான் கேட்டேன் அந்த கழகம் ஆரம்ப காலத்தில் தமிழகம் முழுவதும் ஒரே நேரத்தில் ஒரே தேதியில் அந்த இடத்துல நம்ம மனுவை கொடுத்து ஜாதி பெயரை மாற்ற வேண்டும்ன்ற அடிப்படை கோரிக்கையை வச்சோம் அதை தொடர்ந்து வலியுறுத்தி அதையும் நான் எடுத்து கேட்டு பார்த்தேன் அதே போல என்னுடைய சமுதாய மக்கள் தமிழகம் முழுவதும் நாற்பதுலேருந்து அறுபது லட்சம் மக்கள் என்னுடைய சமுதாய மக்கள் இருக்காங்க அந்த சமுதாய மக்களுக்கான அடிப்படை விஷயத்தை நீங்க கொடுங்க இப்பேற்பட்ட மக்களுக்கு நீங்கள் ஓட்டு உரிமைன்னு ஒன்று இருக்குது அந்த ஓட்டு உரிமையை பெற்றுத்தர வேண்டும் அவங்களுடைய உதவி உங்களுக்கு வேணும்னு சொன்னால் எங்கள் சமுதாய மக்களுக்கு உதவி செய்கு சொல்ற கோரிக்கையோடு போய் நின்ற என்னுடைய பண தேவைக்கோ என்னோட குடும்பத்து தேவைக்கோ என்னோட தனிப்பட்ட சுயநலத்துக்கோ நான் அரசாங்கத்தையோ என்னோட கட்சி தலைமையை நான் போய் கேட்கலை ஆளுகிற கட்சி அது செயல்படுத்த மறுத்தால் அந்த கட்சி பதவியை எனக்கு தேவையில்லைன்னு சொல்லிட்டு தான் நான் அந்த பதவியை விட்டு வெளியே தகுந்திருக்கிறாங்க இனியும் நம்மளுடைய சமுதாயம் நம்மளுடைய சமுதாய மக்கள் நம்மளுடைய உறவுகள் நம்மளுடைய சொந்தங்கள் நம்மளுடைய பிள்ளைகள் வருங்காலங்களில் ஏமாற்றப்படக்கூடாது என்ற அடிப்படை நோக்கத்தோடு தான் இன்றைய எத்தனை போராட்டங்கள் வந்தாலும் சரி எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் சரி நம்மளுடைய குழந்தைகளுக்கு வழிகாட்ட வறந்து விட்டோம் சொன்னோம் சொன்னா அடுத்த குழந்தைகளை பார்க்கறதுக்கு வேற ஆளே கிடையாது இன்னைக்கு பல்வேறு இடங்களில் பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது இன்னைக்கு பல்வேறு இடங்களில் பெண் குழந்தைகளுக்கு பாதுகாப்பு கிடையாது பேரவை ஆரம்பித்த காலத்தில் பல்வேறு மாவட்டங்களில் நம்மளுடைய சமுதாயத்தை சார்ந்த பெண்களுக்கு பல கொடுமைகள் எத்தனை பாலியல் வன்கொடுமை எத்தனை தொந்தரவு எத்தனை ஜாதி ரீதியான இழிவு ஒரு தண்ணி பிடிக்க போனால் ஜாதியை பற்றி பேசுறது ஒரு கடத்தெருவுக்கு போனால் ஜாதியை ஒரு பேர் சொல்லி பேசுறது தொடர்ந்து இந்த சமுதாயம் அடுத்தவர்கள்ட்ட நாடி போய் நிற்கக்கூடிய சமுதாயமாக தான் இதுவரைக்கும் இருந்திருக்கிறத அதை முறியடிக்க வேண்டும் நம்மளுடைய தேவைகளை நாமவே பூர்த்தி செய்ய வேண்டும் அடுத்தவர்கள்ட்ட ஒருபோதும் கை நீட்டி நம்ம நிக்க கூடாது என்ற அடிப்படையோட தான் இந்த பேரவை ஆரம்பிச்சு இன்னைக்கு வந்துட்டு இருக்கோம் அதே போல நமக்கான உரிமை அதுக்கான அரசியல் சட்டமைப்பு இன்னைக்கு அரசாங்கத்தில் அரசியல் இருக்கு ஆனா அந்த அரசியல் சட்டமைப்பு என்ன சொல்றதுங்கிறது நமக்கு தெரியாதனால அது அறியாதனால நம்ம நம்மளுடைய வரலாறு முதல்ல தெரிஞ்சுக்காதனால நம்ம எந்த சமுதாயம் எந்த சாதி சார்ந்தவர்கள் எப்ப ஏற்பட்டவர்கள் என்ற அடையாளம் தெரியாமல் இத்தனை ஆண்டு காலம் கூணி குறுகியிருந்த நிலைமை தான் இன்னைக்கு அடுத்த போய் கை கட்டி நிற்க வேண்டிய நிலைமை நமக்கு இருக்கு காரணம் எப்பேற்பட்ட சமுதாயம் சமுதாயம் மிகப்பெரிய இன்னைக்கு சமுதாய கடவுளாக பார்க்கப்படக்கூடிய சிவபெருமான் சிவபெருமானுடைய நெற்றிக் கண்ணிலிருந்து பிறந்த வீரபத்தனுடைய சமுதாயம் நம்முடைய சமுதாயம் அத்தனை பேர் கொலை செய்வதற்காக பழைக்கப்பட்ட இனமாக தான் வீரபத்தர் நான் பார்க்கிற நொழிய அவர் ஆன்மீக கடவுள் மற்ற விஷயங்கள் நம்ம போல இன்னைக்கு அறுபத்தி மூணு நாயன்மார்கள் அந்த வீரபத்திரத்துக்கு வந்து என்ன நூல்கள் எழுதணுமோ என்ன பாடல்கள் எழுதணுமோ அதை எழுதி வைத்துட்டு தான் அடுத்த விஷயத்துக்கு அவர் போகிறத தவிர வீரபத்திரக்கான உரிய மரியாதையும் உரிய விஷயங்களும் ஆன்மீகத்தில் இன்றைய வரைக்கும் கொடுக்கப்படும் அப்பேர்பட்ட வீரபத்திரடைய நேரடி வாரிசாக இந்த சமுதாயம் பார்க்கப்படுது அப்போ இந்த வீரபத்திரோடைய ஆன்மீக வரலாறு நம்முடைய அப்பேர்ப்பட்ட வரலாறு அதே போல் இன்றைக்கி பழனி சில நம்ம முருகனுக்கு சிலைய எல்லாேரும் கொண்டாடுறோம் பழனி மலையை இன்னைக்கு பழனி முருகன் சிலையை செய்த மூலவர் செய்த சிலை போவர் செய்தது